என் தங்கப்பிள்ளையே, சரியாக செவ்வாய்க்கிழமை இரவில் இந்த பதிவு உன் கண்ணில் படும். காலையிலிருந்தே அம்மா உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கையோடு என்னை தொட்டு நான் சொல்ல வருகின்ற விஷயம் என்னவென்பதனை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கான இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும், இனி உன் வாழ்க்கையில் எதுவெல்லாம் நடக்காது என்கிறதை பற்றிய தெளிவும் உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இப்பொழுது நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக கேட்டு விடுவாயானால் நாளைய விடியல் என் பிள்ளைக்கான விடியலாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உன்னோடு பேச வருகின்ற நேரங்கள் எல்லாமும் நிச்சயமாக நீ இந்த தாயின் மீது கொண்டுள்ள அன்பும் இந்த தாயானவள் என் மீது கொண்டுள்ள நம்பிக்கையும் எனக்கு வெளிப்படுகின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும், எது நடக்கக்கூடாது என்பதில் உன்னை விட அதிகமான கவனத்தில் இருப்பவள் இந்த வராகி. நான் நடத்தி கொடுப்பதை சரியான நேரத்தில் உனக்கு நடத்தி கொடுப்பேன். அதுவும் உன் வாழ்க்கையில் இது நடந்தால் உனக்கு கஷ்டம் வரும் என்று எனக்கு தெரிந்துவிட்டது என்றால் எக்காரணம் கொண்டும் நீ எவ்வளவுதான் உருண்டு புரண்டு கேட்டாலும் அம்மா அதனை உனக்கு கொடுத்து விட மாட்டாள் என்பதனையும் முதலில் நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளைக்காக நான் மட்டும்தானே இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை தெரிந்து கொண்டுதானே நான் உனக்கானதை உன்னிடத்தில் கொடுக்க வேண்டும். இப்பொழுது ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாய் என்பதற்காக நீ கேட்கின்ற ஒரு விஷயத்தை நான் கொடுத்து விட்டேன் என்றால் அதன் மூலமாக வருகின்ற கஷ்டம் இதைவிட 2 மடங்கு உனக்கு அதிகமாக இருக்கும். அப்படி எனக்கு தெரிந்துவிட்ட பிறகு அதை நான் உன்னிடத்தில் ஒப்படைக்க ஒரு நாளும் வர மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்களும் எதிர்பார்த்த நல்ல திருப்பங்களும் இந்த வராகி என்னால் உனக்கு உருவாக்கி கொடுக்கப்படும் என்பதனை நீ உணர்ந்துவிட்ட நேரத்தில் எப்பொழுதுமே இங்கே அன்பிற்காக ஏங்கி தவிக்கின்ற உள்ளங்கள் ஆயிரம் ஆயிரம் இருக்கத்தான் செய்கின்றது. நீ சிறு துளி அன்பை அவர்களின் மீது காட்டினாலே போதும், உன்னை அவர்கள் வாழ்நாளில் என்றும் மறக்க மாட்டார்கள். அதுபோலத்தான் நீயும் உன்னிடத்தில் சிறு துளி அன்பை ஒருவர் காட்டிவிட்டாலே போதும், எக்காரணத்தை கொண்டும் வாழ்நாள் முழுவதிலும் அவர்களை நீ மறந்துவிட மாட்டாய். இந்த உலகம் ஒரு கண்ணாடி போன்றதுதானே. நீ கோபப்பட்டால் அதுவும் கோபப்படும்.
நீ அன்பை செலுத்தினால் பதிலுக்கு அன்பு கிடைக்கும். சில நேரங்களில் ஏமாற்றங்களையும் இவர்கள்தான் கொடுத்து விடுகின்றார்கள். அதனால் எந்த விஷயத்திலும் எப்பொழுதும் சரியான கவனத்தோடு நீ இருப்பாயானால் உனக்கான நன்மைகள் அத்தனையும் உன்னை தேடி தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுதுமே மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்க வேண்டும் என்ற எண்ணமோ மற்றவர்களின் பிழைப்பை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணமோ யாருக்காவது இருக்கிறது என்றால் நிச்சயமாக அவர்கள் இந்த வராகியின் கோபத்திற்கு ஆளாகி நிற்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் எதுவுமே இங்கு நிரந்தரமாக உனக்கு கிடைக்காது என்பதனை புரிந்து கொண்டு நிச்சயமாக இங்கு உன்னை கேலி செய்பவர்களையும் கிண்டல் செய்பவர்களையும் பொருட்படுத்தாமல் உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணத்தை எப்பொழுதுமே நீ சரியாக செய்து கொண்டிருப்பாயானால் என்றுமே இந்த வாழ்க்கை உன் வசமாக மாறும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இப்பொழுது எல்லாம் ஆசைகள் அதிகமாக இல்லை. என்ன நடக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்வோம் என்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? அப்படி உனக்குள் இருக்கின்ற இந்த எண்ணங்கள் தெளிவாக அப்படியே நிலையாக நிற்கட்டும். உன் துயரை துடைக்க உன்னை தேடி தேடி நீ இருக்கின்ற திசை என்னவென்று அதை நோக்கி இந்த வராகி ஓடி ஓடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகியை வணங்குவது ஒன்றும் அத்தனை சாதாரணமான விஷயம் அல்ல. நான் நினைத்தால் மட்டும்தான் நீ என் அருகில் வர முடியும். அப்படியானால் நான் தான் உன்னை என்னை தேடி வர வைத்திருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு அம்மாவின் அன்பு என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எப்பொழுதுமே நீ வாழ்வதற்கு பழகிக்கொள். உன்னுடைய கடந்த காலத்தில் உள்ள நல்ல விஷயங்கள் இப்பொழுது உன் நினைவிற்கு வராமல் இருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் ஒரு நாளும் என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. தேவையான இடங்களில் அடங்கி போக எப்பொழுதும் கற்றுக்கொள். நாம் எதற்காக இவர்களின் முன்னிலையில் அடங்கி போக வேண்டும் என்று நினைத்து தேவையில்லாத பிரச்சனைகளை ஒரு நாளும் உருவாக்கி விடாதே. தன்னைத்தானே சரி செய்து கொள்வதற்கு எப்பொழுதும் முயற்சி செய். அதைவிட சிறந்த மாற்றம் இங்கே வேறெதுவும் கிடையாது. அவரை திருத்துகிறேன், இவரை திருத்துகிறேன் என்று சொல்லி திரிவதை விட நீ உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களில் உனக்கான விஷயங்களை நீ தெளிவாக இருந்து விட்டாயானால் யாரையும் திருத்த வேண்டிய அவசியம் இங்கு உனக்கில்லை என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே இந்த நிமிடத்தில் வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக உனக்கு தெரிகின்றதோ ஆனால் அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மாறும். நீ எதிர்பார்த்ததை விட ஒவ்வொரு நொடியிலும் எதிர்பாராத சந்தோஷங்கள் உனக்கு வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சில உறவுகள் உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு பொறாமைப்படுகிறார்கள் என்று நினைத்து வருத்தப்படாதே. அவர்களை திட்டுவதையோ அவர்களை பற்றி தேவையில்லாமல் பேசுவதையோ நீ குறைத்து கொண்டு நீ நல்லபடியாக இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட பழகுவாயானால் என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறக்க மாட்டாய். எந்த நேரத்திலும் நான் இருந்து தருவது உன்னுடைய வெற்றிக்கான வழி என்பதனை நீ எப்பொழுது புரிந்து கொள்கிறாயோ அப்பொழுது நிச்சயமாக வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள தொடங்கி விடுவாய். என் குழந்தையே, வலிகளை விட கொடுமையானது நாம் எப்பொழுதுமே ஒருவரிடத்தில் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் கிடைக்காமல் போவது. அது மட்டுமா, நாம் நேசிக்கும் ஒருவரிடம் நாம் விரும்பும் பொழுது பேச முடியாமல் போவது. நீ எந்த ஒரு உறவிடம் பேச வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர்களிடத்தில் நீ நினைத்த நேரத்தில் பேச முடியாமல் போவது எந்த அளவிற்கு உன்னுடைய மனதில் வேதனைகளை ஏற்படுத்தும் என்பதனை என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. உயிர் பிரிந்தால் மட்டும்தான் மரணம் என்று சொல்லிவிட முடியாதல்லவா? உனக்கு பிடித்தவர்கள் உன்னோடு பேசாத ஒவ்வொரு நொடியுமே மரணமாகத்தான் இங்கு எல்லோருக்கும் தோன்றுகின்றது. நீ உன்னுடைய மனதில் கலக்கத்தை கொள்ளாதே என் பிள்ளையே. நிச்சயமாக யார் உன் அருகில் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் அவர்களை நினைப்பதற்கு உனக்கு உரிமை இல்லை என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. உனக்கிருக்கின்ற இந்த உரிமையினால் அவர்களை நினைத்து நிச்சயமாக என் குழந்தை உன் வாழ்க்கையினுடைய சந்தோஷங்களை நீ மீட்டெடுத்து விடலாம் அல்லவா? எப்பொழுதுமே நமக்கு வருவது மட்டும்தான் கஷ்டம் என்று நினைத்து வருத்தப்படாதே. உன்னை விட ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவிக்கின்றவர்கள் இங்கு ஏராளம். அதிலிருந்து வெளிவர முடியாமல் காயம் கண்டு நிற்பவர்கள் ஏராளம். இவர்களுக்கெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்டால் உனக்கு எவ்வளவோ பரவாயில்லையே என்று சிந்திப்பார்கள். அதாவது இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று சொல்வது போலத்தான் அவரவர்களுக்கு அவரவர் பிரச்சனைகள் பெரிதாக தெரியும். அதனால் எதையுமே சாதாரணமாக எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை பெற்றிட எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டிருந்தாயானால் என்றும் இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று உன் வராகியானவள் இத்தனை நேரம் உன்னிடத்தில் காத்திருந்து பேசுவதற்கான காரணம் என்னவாக இருக்கும் என்று நினைக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அத்தனையும் நிறைவேறப் போகின்றது. அது நீ எதிர்பார்த்த வெற்றியை உனக்கு கொடுக்கப் போவது கிடையாது. நீ எதிர்பாராத ஒரு சந்தோஷத்தை என் மூலமாக உனக்கு கொடுக்கப் போகின்றது. எத்தனை நாட்கள் இதற்காக காத்திருந்தோம், எத்தனை நாட்கள் இந்த விஷயத்தை எதிர்பார்த்திருந்தோம் என்று நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் இருந்து உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். மனநிறைவோடு எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.